இறுதிக்கட்ட பரப்புரையின் ஒரு அங்கமாக அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய தலைவர்களும் தற்போது வீடியோ வெளியிட்டு பரப்புரைக்கான யுக்திகளையும் களத்தையும் எப்படி அமைத்திருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு பேசி வருகிறார்கள். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் கடந்த எட்டு மாதங்களில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பெண்களுக்கு திமுக தரப்பிலிருந்து ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். திமுக சார்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்த விவரங்களை விளக்கும் விதமாக வீடியோ வெளியிட்டிருந்த முதலமைச்சர் அதில் குறிப்பிடும்படியாக எட்டு மாதங்களில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் மட்டுமல்லாது நாடு முழுவதும் ஆட்சி மாற்றம் ஏற்பட இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி முதலமைச்சர் வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் அதில் குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களினுடைய நிலவரம், கடந்த எட்டு மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் ஆகியவற்றை திமுக பட்டியலிட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக குறிப்பிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இப்போ இது குறித்த விவரங்கள் என்ன?
காயத்ரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இதுவரை ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் வீதம் கடந்த எட்டு மாதங்களில் மொத்தம் ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். எந்த நாட்டிலும் இல்லாத புதுமை திட்டம் மகளிர் சமுதாயம் இந்திய திருநாட்டிற்கே வழிகாட்டும் வகையில சமூக நீதி திட்டங்களில் ஒரு மாபெரும் முன்னோடி திட்டம் எனவும் அவர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கல்வி, வேலைவாய்ப்பு, உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்து உரிமை உள்ளிட்ட பல திட்டங்கள் இன்றளவும் பெண்களுக்கு பெருமையும் அங்கீகாரத்தையும் தந்துள்ளது என்றால் அது மிகையல்ல எனவும் அவர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அந்த வழியில இன்றைக்கும் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய வகையில பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக பெண்கள் நலனில் என்னாலும் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுதான் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிடும் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வர் திட்டம் ஆகிய திட்டங்களின் வரிசையில் சமுதாயத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் பின்னாலும் ஒரு பெண் இருப்பார். அந்த வகையில இந்த அறிவிப்பானை திராவிட மாடலுக்கு மேலும் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் காலப்போக்கில் மாத மதத்தின் பெயராலும் பழமைவாத மரபுகளின் பெயராலும் பெண்கள் வீட்டுக்குள்ளே முடக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில, கல்வி அறிவு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திராவிட மாடல் அரசு இந்த புதுமை திட்டத்தை அறிமுகப்படுத்தி கடந்த எட்டு மாதங்களில ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்தில் இந்தியா வரலாறு காணாத மாபெரும் சமுதாய புரட்சி திட்டப்படும் என பாராட்டுகளை பெற்றிருப்பதாகவும், பயன்பெற்ற மகளிர் இது முதலமைச்சர் அண்ணன் அவர்களுடைய தாய் வீட்டு சீதனம் என்ற பூரிப்போடு அவர்கள் இந்த பணத்தை பெற்றுக் கொள்வார்கள் எனவும் அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி அபினேஷ், கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்காக.